Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த வட்டிக்கடைக்காரர் சண்முகம் ஓவரா தான் போறாப்ல. இப்போ அவங்க டான்ஸ் ஆடினது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இளமதி கூட போய் வேணும்னே டான்ஸ் ஆடி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ரிஷி இருந்துக்கிட்டு என்ன இன்னும் நமக்கு ஃபோன் காலே வரலையே, பேசாம நாமளே ஆக்ஷன்ல இறங்கிட வேண்டியதுதான் அப்படின்னு வாண்டடா பைக் எடுத்துக்கிட்டு இளமதியோட வீட்டை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறாரு. இங்க இளமதி கிட்ட போய் உரசி உரசி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்ப பின்னாடி இருந்து ஒரு கை அவனுங்க முகத்திலேயே ஒரு குத்து விடுது. யாருடா ரிஷி தான் வந்துட்டாப்லையாட்டுக்கு அப்படின்னு பார்த்தா நம்ம பரம வந்து நிக்கிறாப்புல. அப்படியே அங்க இருக்கிற ரவுடிங்களெல்லாம் அடிச்சு சும்மா தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. எல்லாம் வலி தாங்காம ஒவ்வொருத்தனா வீட்டை விட்டு வெளியில ஓடி தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரிஷி என்ட்ரி கொடுக்குறாப்புல. ரிஷி அப்படியே வீட்டுக்கு பக்கத்துல வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு இறங்க இறங்க ஒவ்வொரு ரவுடியா கீழே விழுந்து திருச்சி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ உள்ளார வரல, ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசல் படிக்கிட்டே நின்று வேடிக்கை பார்க்குறாப்புல பரம அடிச்சு தும்சம் பண்றத. இதுக்கப்புறம் நம்ம போட்ட ட்ராமாவை சொதப்பி போச்சு அப்படின்னு ரிஷி வந்ததே தெரியாம அப்படியே திரும்பி ஓடிட்டாப்புல. ஸோ நம்ம பரம எல்லா ரவுடியும் அடித்து துரத்துனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு முன்னாடியே நின்று இன்னைக்கு திருப்பி வந்தாலும் வரலாம், அதனால நான் இன்னைக்கு ஒரு நாள் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு இளமதியோட அப்பா கிட்ட சொல்லிட்டு அங்கேயே இருக்கிறாப்புல. ரிஷி எப்படி கரெக்டா சாரி இல்லை அந்த பரம எப்படி கரெக்டா இந்த இடத்துக்கு வந்தாப்புல அப்படின்னு தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் இதை சொன்னதே இளமதியோட அப்பா தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியாது இல்லையா. ஸோ அந்த தெய்வமாக பார்த்து அனுப்புனதாக தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு இளமதியோட அப்பா சொல்லி ஏதோ ஏதோ சமாளிச்சிட்றாப்புல. இப்போ என்ன நடக்குது, லீலாவதியோட பொண்ணு பரமனை வேறையா ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, பரமன் வெளியே நிற்கும் பொழுது ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு போய் கொடுக்குது. இதை பார்க்குற லீலாவதி அவங்க பொண்ணை திட்டி உள்ளார கூப்பிட்டுக்கிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இளமதியும் இளமதியோட அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா பரம ஏன் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காப்ல, போக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை இல்லை அந்த வட்டி கடைக்காரர் சண்முகம் மறுபடியும் வந்தால் என்ன ஆகுறதுன்னு தான் நின்றுக்கிட்டு இருக்காப்ல, அவனை கூப்பிட்டு உள்ளார உட்கார வைப்போம் அப்படின்னு சொல்றாப்புல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கேட்கறதா இல்லை. இதுல இந்த இளமதியோட தம்பி எங்க இருந்தான்னு தெரியல இது இது வரைக்கும். இப்போ வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவரை எதுக்கு இங்கேயே இருக்க சொல்றீங்க, அவரை போக சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, ஏண்டா இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் உண்மை என்னன்னு தெரியாது, உனக்கு தான் உண்மை தெரியும்ல, நீயுமா இப்படி பேசுற அப்படின்னு கேட்க, ஐயோ இவரே உண்மையை சொல்லிடுவாரட்டுக்கே அப்படின்னு பயந்து அப்படியே சைலண்ட் ஆயிட்டாப்புல.
கொஞ்ச நேரத்தில் பரமனுக்கு தூக்கம் தூக்கமாக வருதாட்டுக்கு. ஸோ கூப்பிட்டு காஃபி இல்லைன்னா டீ போட்டு குடியா அப்படின்னு கேட்க போயிட்டு தன்னோட பொண்டாட்டிக்கிட்டையும் சொல்லி பார்க்குறாங்க, இளமதிக்கிட்டையும் சொல்லி பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே முடியவே முடியாதுன்றாங்க. கடைசியில் இளமதியோட அப்பாவே டீயை போட்டு கொண்டு வந்து கொடுத்தா அதை குடிச்சு பார்த்துட்டு என்னடி என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்குது, உன் பொண்ணு இப்படி தான் போ காப்பி போடுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க, இவரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம கைப்புள்ள பரமனுக்கு ஃபோன் பண்ணுறாப்புல. நம்ம பரம இளமதி வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஓட்டுவானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. நீ ஏதோ ஒரு இடத்துல இருக்க, இரு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு பரம நம்ம கைப்புள்ளையும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது.